வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால கிரீன்லாந்து சம்பந்தமாக இப்பொழுது கிரீன்லாந்தினுடைய அதை ஆளுகின்ற டென்மார்க்கினுடைய நடவடிக்கைகள் என்ன, அதைவிட நேட்டோ நாடுகளினுடைய நிலைவரம் என்ன, அதைவிட அதை ஆக்கிரமிக்க துடிக்கின்ற ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவினுடைய நிலைமை என்ன என்பதை சுருக்கமாக பார்க்க போகின்றோம். ஆம் உறவுகளே, கிரீன்லாந்து நோர்த் ஆர்டிக் ரீஜனில் இருக்கிறபடியா அதனுடைய பாதுகாப்பு வந்து அமெரிக்காவுக்கு மிகவும் முக்கியமானது என்று சொல்லிக்கொண்டு அதை ரஷ்யாவோ சைனாவோ ஆதிக்கம் செய்வதற்கு முன்னர் தான் கைப்பற்றப்பட வேண்டும். அது நேட்டோ நாடுகளுடைய பாதுகாப்புக்கும் யூரோப் நாடுகளுடைய பாதுகாப்புக்கும் அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கும் மிக இன்றியமையாது என்று சொல்லி அதை கபலீகரம் செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் சூளுரைத்து கொண்டு வந்தார். இது யூரோப்பிய நாடுகள், யூனியன் நாடுகள் மட்டுமல்ல, நேட்டோவுக்குள்ளேயும் பெரிய ஒரு குழப்பத்தை கொண்டு வந்தது. ஏனென்றால் நேட்டோவினுடைய பெரியண்ணாவாக அமெரிக்கா தான் இயங்கி வந்திருக்கிறது. இப்பொழுது விஷயம் பூதாகரமாக சென்று கிரீன்லாந்து மக்களுடைய 85% மக்கள் நாங்கள் அமெரிக்காவோடு செத்தாலும் சேர மாட்டோம், நாங்கள் டென்மார்க்கின் ஆளுகைக்கு கீழ்தான் இருப்போம், நாங்கள் சுயாதீன பிராந்தியம் என்று அவர்கள் தெரிவித்து விட்டார்கள். கிரீன்லாந்து not for sale என்ற பதாதைகளுக்கு வந்து அதை வந்து பிரச்சாரமாக மேற்கொள்கின்றார்கள். இந்த வகையில் கிரீன்லாண்டின் ஆளுகைக்கு அந்த கிரீன்லாண்டை ஆண்டு கொண்டிருக்கிற டென்மார்க்கினுடைய பிரதமர் முதலே அறிவித்திருந்தார், நாங்கள் படைகளை குவிக்கப் போகின்றோம், எங்களுடைய டேனிஷ் படைகள், அதாவது வந்து டென்மார்க்கினுடைய கிரீன்லாந்து படைகள் வந்து எந்த நேரத்திலேயும் தாக்குவதற்கு, யாராவது எங்களுடைய நாட்டை இந்த பிராந்தியத்தை கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்கும் முகமாக இராணுவங்கள் உட்புகுந்தால் எந்த பேச்சுக்கு முதலாவது கேள்வி கேட்க நேரமில்லை, தாக்குங்கள் என்ற பரிந்துரையை முன்வைத்தார். அதன் அடிப்படையில் இன்னும் மேலும் பதற்றமாக டொனால்ட் ட்ரம்போ கீழிறங்கி வரவில்லை. கிரீன்லாந்து டென்மார்க்குடைய பகுதி, அது நேட்டோவுக்குள்ளே இருக்குது, ஏன் நான் அதை கை வைக்கணும் என்று இன்னும் கீழிறங்காமல் இல்லை தேவை என்று அடம் பிடித்து வருகின்ற நிலைமையில இப்பொழுது கிரீன்லாந்துக்கு வந்து டென்மார்க் உத்தியோகபூர்வமாக தனது படை கலங்களை, விமானங்களை, படை அணிகளை இன்னும் பலமாக அனுப்பி கொண்டிருக்கிறது. இரவோடு இரவாக 14/1/2026 அங்கே கிரீன்லாண்டில் லேண்ட் பண்ணப்பட்டிருக்கிற தலைநகரத்திலே இன்னும் அதிகளவான படைகளை அனுப்புவதற்கும் அவர்கள் எத்தனித்து வருகின்றார்கள். இந்த வகையில் ஆர்டிக் பகுதியினுடைய பாதுகாப்பு நேட்டோ நாடுகளினுடைய யூரோப்பியன் யூனியன் நாடுகளுடைய பாதுகாப்புக்கும் மிகவும் முக்கியமானது என்று கருத்து கூறி ஜெர்மன், பிரான்ஸ் உட்பட பல, யூகே உட்பட பல பிராந்திய நாடுகள் இப்பொழுது யூரோப்பியன் யூனியன் நாடுகள் உதவுவதற்கும் டென்மார்க்குக்கு உதவுவதற்கும் தயாராகிவிட்டன. அதாவது என்ன விஷயம் என்றால், ஜெர்மனி ஏலவே 13 இராணுவ குழுமங்களை உதவிகளை அனுப்பியிருக்கிறது. அதைவிட பிரான்ஸ் 15 மிலிட்டரி உதவி திட்டங்களை வந்து இராணுவ தளபாடங்களை நகர்த்தி இருக்கிறது. அதுக்குள்ள அதிக உச்சமான டேங்கிகளும் டேங்கிகள் தாக்குகின்ற டேங்கிகள், இராணுவ வீரர்கள் உள்ளடக்கம். இந்த வகையில் போய்க்கொண்டிருக்கிறது இப்போது கிரீன்லாந்தை மையப்படுத்திய உலக அரசியல். இப்போ கிரீன்லாந்துக்கு எந்தெந்த யூரோப்பியன் நாடுகள் உதவுகின்றன? இராணுவ வகையில் கூட உள்ளுக்க போய் நிற்க போய் நம்ம யாருன்னு பார்த்தோம்னா ஜெர்மன், மிக முக்கியமாக பிரான்ஸ், அதை விட நோர்வே, ஸ்வீடன், நெதர்லாண்ட் என்று யூகே என்று எல்லாருமே தயார் நிலையில் இருக்கிறோம். எங்களோட இராணுவத்தை உள்ளுக்கு அனுப்ப வேணும், நாங்கள் கிரீன்லாந்தை பாதுகாக்கணும். சும்மா பூச்சாண்டி காட்டிக்கொண்டு இது வந்து அவர் கைப்பற்றி விடுவார், இவர் கைப்பற்றி விடுவார், அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அதை எடுக்க முடியாது, புடுங்க முடியாது. இது பல நூறு ஆண்டுகளான ஒரு பாரம்பரியம் மிக்க டென்மார்க்கின் ஆளுகைக்கு கீழ் இருக்கிற டேனிஸ் ஆளுகைக்கு கீழ் இருக்கிற பிராந்தியம், அதை தொட்டுவிட முடியாது என்று இப்பொழுது நேட்டோ நாடுகளினுடைய வல்லாதிக்க நாடுகள் இப்பொழுது வெளிக்கிளம்பி அங்கே நேட்டோ படைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் நேரடியாகவே எந்த அமெரிக்காவுக்கு எந்த சளைக்காமல் நேரடியாகவே சொல்லியிருக்கிறார், அது யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற டென்மார்க்கின் ஆளுகைக்கு கீழ்ப்பட்ட பிராந்தியம், வட நோர்டிக் பிராந்தியத்தில் வந்து எந்த விதமான அரசல் புரசலும் இருக்கக்கூடாது, அது கிரீன்லாந்து டென்மார்க்குரியதுதான், நாங்கள் நேட்டோ நாடுகள் அங்கே எங்களோட படையை அனுப்புவோம் என்று சூழ்வைத்திருக்கிறார். அதை விட பல நாடுகளினுடைய படைகள் அங்கே தரையிறங்கி கொண்டிருக்கின்ற இரவோடு இரவாக இன்றைக்கு 15 ஜனவரி 2026 இன்னும் செய்திகள் வெளிவர இருக்கின்றன. டென்மார்க்கினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ரொலஸ் டன் ஃபோல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது டென்மார்க்குக்கு உரிய மட்டும் பிரச்சனை அல்ல, நேட்டோ நாடிலேயே கை வைக்கிற பிரச்சனை. ஆகவே நேட்டோ படைகள் தயாராக கிரீன்லாந்தில் களமிறங்குறதுக்கு நகர்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகளவான படைகளையும் இன்னும் கொண்டு குமிப்பதற்கும் தளபாடங்களை நகர்த்துவதற்கும் முயற்சித்து வருகிறார்கள் என்று டென்மார்க்கினுடைய பாதுகாப்பு மினிஸ்டரே சொல்லிவிட்டார். ஆம் உறவுகளே, இப்ப சுவாரஸ்யம் என்ன விடயம் என்றால், பாருங்கள் விளையாட்டை, இதெல்லாம் நீங்க அரசியலை படிச்சு கொள்ளணும். என்ன விஷயம் என்றால் உலக அரசியலை பார்க்கணும், வேடிக்கையை பார்க்கணும். இந்த நேட்டோ நாடு உருவாக்கப்பட்டதே ரஷ்யாவும் ரஷ்யாவுடைய இணை நாடுகளும் சேர்ந்து யாருக்கும் கை வைக்கக்கூடாது என்று உலக பாதுகாப்புக்காக அமெரிக்கா தலைமையில் யூரோப்பியன் நாடுகளும் அதை வெளியில் இருக்கிற கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான்களை இணைத்து கொண்டு ஒரு நேட்டோ நாடு என்று உருவாக்கிறவர். அவைன்ற சுலோகம் என்ன? நேட்டோவில் உறுப்புரிமை வகிக்கிற ஏதாவது ஒரு நாட்டில் யாராவது சீண்டினால் சொரிஞ்சால் அடிக்க வந்தால் எல்லாரும் அது நேட்டோ அத்தனை நாடுகளையும் கை வைப்பதற்கு ஒப்பானது, எல்லாரும் சேர்ந்து அடிப்போம் கும்முவோம் என்றதுதான் அவைன்ற கொள்கை. ஆனால் இன்றைக்கு ஆறால பாதிப்பண்டு இதை கொண்டு வந்தவ ரஷ்யா சீனாவால தான், பெரும்பாலும் ரஷ்யாவால். இப்போ ரஷ்யாவே கிரீன்லாந்தை கை வைக்கிறதுக்கு கதை எடுக்கவும் இல்லை, உதண்டவும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அது உக்ரைன் நேட்டோவில் சேர வேண்டாம் என்று தான் படை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருது. அதுக்கு யூரோப்பியன் யூனியன் நேட்டோ உதவி செய்யுது. அது வேற ஒரு அரசியலாக இருக்கட்டும்.
ஆனால் யூரோப்பியன் யூனியனே பயந்தது ரஷ்யாவுக்காக. இப்போ மோத போகிறார்கள், உக்ரைன் ஆக்கிரமிச்சு பிறகு வேறு ஏன் போலந்து ஆக்கிரமிச்சு வேறு யூரோப்பியன் யூனியன்லேயும் வந்து கை வச்சிருவோம் அவை பயப்படுது. அந்த ரஷ்யா ஒன்றும் கை வைக்கல. இப்போ நேட்டோவின் தலைமை நாடாக தன்னை சொல்லி கொக்கரித்து கொண்டிருந்த, தன்னை பிரகடனப்படுத்தின பெரிய அண்ணாவாக இருக்கின்ற அமெரிக்காவே நேட்டோ நாடுகளுக்கும் யூரோப்பியன் நாடுகளுக்கும் அந்த அச்சுறுத்தலாக மாறும் என்பது, இந்த உலக ஒழுங்கு மாறும் என்பது யாருமே நினைத்து பார்க்க முடியாத வினோதமாக இருக்கிறது. அதாவது எந்த நாடுகள் ஒரு நாட்டில் கை வச்சா எல்லா நாடும் கை வச்ச மாதிரி என்று சேர்ந்து கும்முவோம் என்று சொல்லி வழிகிட்ட இந்த நேட்டோ இப்போ அதுக்குள்ளே இருந்து ஒரு நாடு அதனுடைய பிராந்தியத்தை கேப்சர் பண்ண போதும், ஒரு நாட்டை எடுக்க போதுன்னு ஒன்று இப்போ நேட்டோ நாடுகள், அமெரிக்காவின் செல்லப்பிள்ளையாக இருந்த நேட்டோ நாடுகள் எல்லாம் இந்த ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன், நோர்வே, எல்லாரும் யூகே இப்போ எங்கே படையை நகர்த்தினம் தங்களை நேட்டோ படையை அமெரிக்க இராணுவம் வந்து பிடித்திருமோன்று பய வீதியில் கிரீன்லாந்துக்குள்ள கொண்டு போயிடும். ரெண்டா உலக அரசியல் எப்படி ஒரு மறுபக்கமாக புரட்டி போட்ட மாதிரி மாறி இருக்கின்றதை பாருங்க. இப்போ ஈரானை மையப்படுத்தி, ஈரான் போராட்டத்தை மையப்படுத்தி அமெரிக்க படைத்தளங்கள் மத்திய கிழக்காசியாவில் இருக்கிற அத்தனை நாடுகள்லையும் கொண்டிருக்க படை தளங்களில் வந்து விமானங்கள் எழுப்பி பெரிய பீதி ஏற்படுத்தினது. ஆனால் எல்லாம் அமர்ந்து போயிருக்குது. ஏனெண்டா இவர்கள் சோக்காட்டி கொண்டு அடிக்க போகிறோம், கொல்ல போகிறோம், புடுங்க போகிறோம், எடிக்க போகிறோம், ஆட்சியை கவுக்க போகிறோம் என்று வெளிக்கிடைக்க அங்கே எங்கேயோ திரை மறைவில் சில வல்லாதிக்க சக்திகளின் அழுத்தங்கள் இருப்பதனால் தான் இன்னும் ஒரு சன்னம் கூட ஈரானிய மண்ணிலே விழவில்லை. இத்தனை 35 வருடங்களுக்கு மேலாக அலி கெமினி அவர்களுடைய அந்த ராஜதந்திரமும் அந்த மேற்கத்திய அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு பெரிய கடும் போக்கும் எதிர்ப்பும் வந்து இன்னும் அல் ஹெமினி அவர்களை இந்த ஆட்சியிலிருந்து அகற்றவிட முடியாமல் எத்தனையோ அமெரிக்க ஜனாதிபதிகளை கடந்து விட்டார்கள் இந்த 30 வருடத்தில். ஆனால் அல் கெமினி தலைமையிலான ஈரானிய தேசத்தினுடைய ஆட்சியை மாற்ற முடியவில்லை. சுப்ரீம் லீடருடைய தலைமையின் கீழ் இருக்கிற ஆட்சியை அந்த அளவிற்குத்தான் ஏதோ ஒரு ராஜதந்திரம் ஈரானை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஈரானும் பறி போய்விட்டதென்றால் மத்திய கிழக்கில் வந்து எந்த ஒரு நாடுமே அமெரிக்காவுக்கு எதிரான நாடு இருக்காது. அந்த வகையில் இவர்கள் விமானங்கள் அனுப்பலாம், படைக்கலன்கள் அனுப்பலாம், சுடுகலன்கள் அனுப்பலாம், போர்க்கப்பல்களை அனுப்பி காட்டலாம். ஆனால் இது ஒன்றுமே அனுப்பாமல் திரைமறைவில் ஓவர் the ஃபோனில் அல்லது வேறு ராஜதந்திர மட்டத்தில் பெரிய வேறு வல்ல ஆதிக்கங்கள் காய நகர்த்துறபடியாக தான் இன்னும் ஒரு குண்டு கூட, ஒரு குண்டூசி கூட ஈரான் மண்ணுக்குள்ள விளையில்லை. ஆனால் ஈரான் நிலைமை படுமோசமாகி கொண்டு போகுது. போராட்டக்காரர்களால் அரசு சொத்துக்கள் சேதமாக்கப்படுகிறது. 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் உத்தியோகபூர்வமற்ற அல்லது அமெரிக்காவை தளமாக கொண்ட செய்தி சேவைகள் வந்து கருத்து தெரிவிக்கின்றன. ஆகவே போராட்டக்காரர்களும் பலர் இறந்து வருகிறார்கள், கவலை அளிக்கிறது. இந்த அரசியலை பாருங்கள். தங்களுக்கு எதிரான நாடென்ற ஈரானை மையப்படுத்திய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது இங்கால கிரீன்லாந்தை வந்து தங்கண்ட நேட்டோ நாடே பிடுங்க போது வெளிக்கிட்டு கொண்டு, எதுக்கு எதிராக துவங்கப்பட்ட, ரஷ்யாவுக்கு எதிராக தொடங்கப்பட்ட நேட்டோ நாடுகள் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக கொண்டே கிரீன்லாந்தில் படையை நகர்த்துற அளவுக்கு உலக அரசியல் எப்படி தலைகீழாக புரண்டு போயிருக்கிறது. இன்னும் சுவாரஸ்யமான நடவடிக்கைகளை பார்க்க இருக்கின்றோம் இந்த 2022 என்று கூறிக்கொண்டு, பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஆட்டங்கள் சூடு பிடிக்கின்றன, உலக அரசியல் சூடு பிடிக்கிறது. நாளொரு பொழுதும் பொழுதொரு மேனியுமாக. மீண்டும் அலசி ஆராய்வோம். கீழே யூடியூப் தளத்துக்கு சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு மணி மணியான தகவல்கள் கைக்குள்ளே வந்து சேரும். மீண்டும் ஒரு பதிவூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.